அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து வரும் திங்கள்கிழமை கோவை டாடாபாத் பகுதியில் தமிழ்நாட்டில் கல்வி உரிமையை காவு வாங்க துடிக்கும் எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எதிராக செயல்படும் பாஜக வஞ்சக செயலை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி தெரிவித்துள்ளார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது மாணவரணி துணைச் செயலாளர்கள் விஜி கோகுல், ஈரோடு வீரமணி, மாவட்ட அமைப்பாளர்கள் சிவபிரகாஷ், அந்தோணிராஜ், சூலூர் பிரபு உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டித்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுடைய மாணவர்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகிற பாஜகவுடைய வஞ்சக செயலை கண்டித்தும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மரியாதைக்குரிய மேனாள் அமைச்சர், கோவைக்கு பொறுப்பாக இருக்கிற திரு மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமை உரையாற்றுகிறார். அந்த கூட்டத்தில் எங்களுடைய மாநிலத்துடைய துணைச் செயலாளர்கள் தம்பி விஜி கோகுல், தோழர் வீரமணி, தமிழரசன், அதிலே செந்தில், வண்ணை சோழராஜன், பூர்ண சங்கீதா, ராமகிருஷ்ணன், ஆனந்த், அமுதரசன் உள்ளிட்ட தோழர்கள் மற்றும் கோவை, ஈரோடு, திருப்பூரை சேர்ந்த பலாயிரக்கணக்கான மாணவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி, இளைஞர் அணியுடைய ஒரு சுமார் 20,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்று கூட இருக்கிறார்கள். இந்த அழைப்பை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக பல்வேறு ஊர்களிலிருந்து கோவையில் தங்கி படிக்கிற மாணவ மாணவியருக்கு இது அழைப்பாகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி ஒரு பெரிய அழைப்பாக விடுக்க விரும்புகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏழை எளிய மாணவர்கள் எப்பாடுபட்டாவது அவர்களை பட்டம் படிக்க வேண்டும், கல்வியில் உயர்த்த வேண்டும் என்று எல்லோருக்கும் எல்லாம் என்கிற ஒரு புது தத்துவத்தை, திராவிடர் மாடல் என்கிற இந்தியாவுக்கே வழிகாட்டும் தத்துவத்தை உருவாக்கி விளிம்பு நிலை பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மத சிறுபான்மை, மொழி சிறுபான்மை, பொருளியல் சிறுபான்மை இருக்கிற மக்களுக்கு உயர்த்துவதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகிற இந்த நேரத்தில் தன்னுடைய பதவி சுகத்திற்காக, தன்னுடைய கூட்டணிக்கு சுகத்திற்காக, தன் எஜமான் போடுகிற உத்தரவிற்காக தமிழ்நாட்டின் கல்வி நிலையங்களை கொச்சைப்படுத்தி, அதிலும் குறிப்பாக நீதி கட்சி ஆரம்பித்து வைத்து பெரியவர் பக்தோச்சலம் அவர்களால் பல்வேறு இடங்களில் கல்லூரி கட்ட தொடங்கி கர்மவீரர் காமராஜ் அவர்களும், பேரறிஞர் அண்ணா அவர்களும், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும், மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும், செல்வி ஜெயலலிதா அவர்களும், கடந்த காலத்தில் இபிஎஸ் போன்றவர்களும், ஓபிஎஸ் அவர்களும், இப்போது மரியாதைக்குரிய எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ச்சியாக அறநிலைத்துறை சார்பாக பல்வேறு கல்வி நிலையங்களை ஆரம்பித்து கல்வி கொடுத்தால் அந்த கல்வி நிறுவனங்களில் சதி நடக்கிறது, இது சதி என்று ஒரு மத கலவர புத்தியில், RSS உடைய மத கலவர புத்தியில் தன் மூளைக்குள் ஏற்றி கொண்டு, இல்லை என்றால் அவர்கள் சொல்லுக்கு ஆடுகிற ஒரு தலையாட்டி பொம்மை போல் தொடர்ந்து ஒரு வன்மமான கருத்தை கோவையில் எடப்பாடி பழனிசாமி பேசிவிட்டு சென்றிருக்கிறார். அவருக்கு எதிராக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கவிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளான இளைஞர்கள் பங்கேற்கிறார்கள். அவர்களோடு கோவையை சேர்ந்த கோவையில் படிக்கிற மாணவர்களும் பங்கேற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறோம். கோவையில் பேசியவர் அடுத்த நாள் மக்கள் மன்றத்தாலும் பத்திரிகையாளர்களாலும் ஜனநாயகவாதிகளாலும் தொடர்ந்து கேள்வி எழுக்கப்பட்டதால் நான் பேசிய கருத்துக்கு காது மூக்கெல்லாம் வைத்து பேசுகிறார்கள் என்று அடுத்த நாளே அவர் கருத்தை மாற்றி நான் அப்படி சொல்லவில்லை என்று ஒரு புது விளக்கத்தை ஒரு புது ரூட்ல போய் வடிவேல் அவர் நடிகர் வடிவேல் சொல்வது மாதிரி புது ரூட்ல போய் நான் அப்படிலாம் சொல்லுங்க, தப்பா எடுத்துக்கிட்டாங்கன்னு ஏதோ பேசுகிறார், உளறுகிறார் பெரும் மரியாதை எடப்பாடி பழனிசாமிகள். அவர் அப்படி பின்வாங்கிய பிறகும் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மிக முக்கியமான செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு கல்வி நிதி வேண்டும் என்று கோருகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய தலைவர் அவர்கள் சர்வ சிக்ஷா அபியான் என்று சமக்கர சிக்ஷான் என்று பல்வேறு திட்டங்களில் இங்கு வரவேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு வரவேண்டிய 2500 மேற்பட்ட கோடி ரூபாயை ஒன்றிய அரசு முடக்கி வைத்த போது அதை கேட்டு போராடுகிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரடியாக செல்கிறார், அரசு அதிகாரிகள் நேரடியாக செல்கிறார்கள், மாணவர்கள் நாங்கள் போராடுகிறோம். இதுவரை ஒத்த ரூபாயை கூட மோடி அரசு விடுவிக்கவில்லை. அதை தன்னுடைய முதலாளி மோடியிடம் கேட்டு பெறுவதற்கு எவ்விதமான அரசியலாக தெம்பும் திராணியும் இல்லாத பழனிசாமி அவர்கள் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகங்களை இயங்க விடாமல் ஆளுநர்களை வைத்துக் கொண்டு, ஆளுநர்கள்ங்கிற அந்த பதவியை வைத்துக் கொண்டு, இங்க இருக்க துணைவேந்தர்களை கையில் எடுத்துக்கொண்டு முதல்வர்களை நியமிக்க முடியாமல், பேராசிரியர்களை நியமிக்க முடியாமல் 80க்கும் மேற்பட்ட இடங்களில் இன்னும் சட்ட ரீதியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு போராடி கொண்டிருக்கிற இந்த நிலையில் உயர்கல்வி நிறுவனங்களில் UGC என்கிற பல்கலைக்கழக மானியக் குழு மூலியமாக வர வேண்டிய நிதிகளை தடுத்து நிறுத்தி உயர்கல்வியிலும் சதி நடக்கிற அந்த சூழலில் ஏகப்பட்ட ஜனநாயக இயக்கங்கள் போராடி தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ச்சியாக கடிதங்களாகவும் நேரடியாகவும் நீதிமன்றம் மூலியமாகவும் போராடி கொண்டிருக்கிற போது கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக இருக்க இந்த நிலையில் தொடர்ச்சியாக வஞ்சக எண்ணத்தோடு உயர்கல்வியையும் பள்ளி கல்வியையும் தடுத்து நிறுத்த வேண்டிய எண்ணத்தோடு தமிழர்களுடைய கல்வியை தடுக்கிற மோடி அரசோடு கூட்டணி சேர்ந்தவுடன், கூட்டணி சேர்ந்த அடுத்த வாரத்திலேயே இந்து சமய அறநிலைத்துறை கல்வி வழங்கலாமா என்று எப்பாடுபட்டாவது கடனை உடனே வாங்கி நம்ம பிள்ளைகளை படிக்க வைப்போம் என்கிற தமிழர் பண்பாட்டில் ஒரு விஷத்தை தூக்கி விஷமத்தனத்தை தூக்கி எறிந்திருக்கிறார் மரியாதைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த கருத்தை கண்டித்து தான் வர திங்கட்கிழமை கல்வியை காவு வாங்க துடிக்கும் எடப்பாடி பழனிசாமி மோடி அவர்களை பாச திட்டத்தை தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டோம் என்று கழக மாணவர் அணி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. இதுவே ஒரு பெரிய அழைப்பாக எடுத்துக்கொண்டு ஊடக நண்பர்களும் மாணவ செல்வங்களும் ஜனநாயகவாதிகளும் முற்போக்க விரும்புகிற அத்தனை பேரும் தமிழ்நாடு எல்லாம் ஓரடியில் இருக்க வேண்டும் என்று பேரன்போடு வரவேற்கிறோம். கேள்விகளை இருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த திட்டம் வந்தபோதே மரியாதைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதற்கான விளக்கத்தை கொடுத்தார். மடிக்கணினி வந்த காலத்தில் தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் கிளாஸ் என்கிறது ஒன்றே இல்லை. இன்னைக்கு ஏதாவது அரசு பள்ளியில ஸ்மார்ட் கிளாஸ் இல்லாமல் இருக்கா? தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் எல்லா அரசு பள்ளிகளிலும் ஸ்மார்ட் கிளாஸ் இருக்கு. ஒரு மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிற போது கொரோனா என்ற பேரிடர் வந்த போது அதை வந்து சரியா பயன்படுத்த குற்றச்சாட்டு வந்தது. இன்னொன்னு, 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்மார்ட் போன்கிற சிக்கல் வசதிங்கிறது அது அறிவியல் வந்து யார்கிட்ட இல்லை. இன்னைக்கு ஸ்மார்ட் போன் ஒன்று வந்துருச்சு, அதை தாண்டி ஸ்மார்ட் கிளாஸ் வந்துருச்சு. அப்ப அது தேவையில்லை. அதற்கு மாறா தேவைப்படுகிற மாணவர்களுக்கு லேப்டாப் இல்லாம அதை விட டேப்லெட்டா கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி அதற்கான வேலைகள் நடந்துருக்கு. பாதி பேருக்கு அது இன்னும் திட்டம் வருகிற கல்வியாண்டில் கொடுக்க போறாங்க. அதாவது ஏற்கனவே தங்கத்துக்கு தாலிக்கு தங்கமும் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தாலிக்கு தங்கத்தை கொடுத்து ஒரு பெண்ணை வந்து கரையேற்றுவதை விட அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல படிப்பை கொடுக்கலாம். பெருமரியாதைக்குரிய இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு சொன்னது போல், ஒரு பெண் படித்து விட்டால் குடும்பமே முன்னேறும். அப்ப கல்யாணம் பண்ணி வச்சு தாலிக்கு தங்கம் கொடுக்கிறத விட அந்த பெண்ணுக்கு கல்வி கொடுத்து அவர்களை படிக்க வைத்தால் அந்த குடும்பம் முன்னேறும், நாடு முன்னேறுங்கிற உயரிய சிந்தனையில் தான் தாலிக்கு தங்கம் திட்டம் வேண்டாம், அதற்கு மாறாக பெண் பிள்ளைகள் படிக்க போனால் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை நாங்கள் கொடுக்கணும்னு ஒரு திட்டத்தை மாத்துறோம். அப்ப அறிவியல் வளர்கிற போது பகுத்தறிவின் செயல் கொண்டு ஒரு ஆட்சி நடத்துகிற ஆட்சியை மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய எங்க தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அறிவியல் இன்னைக்கு வளர்ந்திருக்கு. உங்க கையில் எல்லாத்தையும் ஸ்மார்ட் போன் இருக்கு. ஸ்மார்ட் கிளாஸ் இன்னைக்கு வெறும் பிரைவேட் இன்ஸ்டியூட்ல மட்டுமே இந்த ஸ்மார்ட் கிளாஸஸ் இன்னைக்கு கவர்மெண்ட் கிளாஸஸ் வந்துருச்சு. அதனால தேவைப்படலை, அது தேவைப்பட்டா மாறி இருக்கு. இதை வந்து தான் பிடிச்ச முயலுக்கு ரெண்டு காலு ரெண்டு காலுன்னு தான் பிடிச்ச ஒரு கருத்துலயே உட்கார்றதுதான் ஒருபோதும் அறிவியலும் தெரியல, அரசியலும் தெரியல. இங்கு அவருக்கு அறமும் இல்லை என்பதான் எடப்பாடி பழனிசாமி சாட்சியாக நாம் பார்க்கிறோம்.
எத்தனை மணிக்கு ஆர்ப்பாட்டம்?
நாளை மறுநாள் சரியாக 3:30 மணிக்கு ஆரம்பிக்கும். 3:30 மணிக்கு ஆரம்பிச்சு 4:30 மணிக்கு முடிஞ்சு.